BakthiGlitz நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். Sani Vakkira Nivarthi எப்போ அப்படின்னா இந்த மாதம், அதாவது நவம்பர் 15ஆம் தேதி Sani Vakkira Nivarthi ஆக போகின்றார். அப்போது Sani Vakkira Nivarthi ஆக போகிறார் எங்க அப்படின்னா கும்பராசியில இது வரைக்கும் வக்ரகதியில் இருந்த சனி பகவான் தன்னுடைய வக்ர செயல்பாடுகள் இருக்கு இல்லைங்களா, அந்த செயல்பாடுகளை நிறுத்தி இப்போதைக்கு அந்த வக்ர நிவர்த்தி ஆகி சுபமான ஒரு நிலைக்கு வந்து வரப்போகின்றார் சனி பகவான். இப்போ சிம்ம ராசிக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. வக்ரகதியில சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த வக்ர நிவர்த்தி வந்து இப்போ நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைய போகின்றார். இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல வக்ரகதியில சஞ்சாரம் பண்றதுனால கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு ரொம்ப சிரமத்தை கொடுத்துருப்பாருங்க. இதுக்கு முன்னாடி கூட்டு தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த வக்ரகதிக்கு அப்புறமே என்ன ஆயிருக்கும் அப்படின்னா அந்த கூட்டு தொழில பலவிதமான சிக்கல்கள், நீங்க சொல்றதை உங்களுடைய கூட்டாளி புரிஞ்சிக்க மாட்டாரு, அவரு சொல்றதை வந்து நீங்க புரிஞ்சிக்க மாட்டீங்க. இது மாதிரியான சிக்கல்கள் ரெண்டு பேருக்குள்ள வந்து அந்த உறவு முறைகள் இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பல தொந்தரவுகள் வந்திருக்கும். இது எல்லாமே இந்த டயத்துல வக்ரகதியில இருந்த டயத்துல வந்து நீங்க அனுபவிச்சிருந்திருப்பீங்க. ஆமாங்க, பலவிதமான தொல்லை அனுபவிச்சேன். சரி, எனக்கு பரிசுகள் பாராட்டுக்கெல்லாம் நினைச்சிருந்தேன், அதெல்லாம் கிடைக்கவே இல்லை. ஆஃபீஸில் நான் எவ்வளவோ வேலைகள் எல்லாமே பார்க்குறேன், இல்லை வீட்லேயே வந்து எவ்வளோ வேலைகள் பார்க்குறேன், வெளியில வந்து நண்பர்களுக்கு வந்து பலவிதமான உதவிகள் எல்லாமே பண்றேன். இருந்தாலுமே வந்து என்னை ஒரு வார்த்தை கூட இப்போ நல்லது பண்றப்பான்னு சொல்லி சொல்லவே மாட்டேங்கிறாங்க. நான் என்னதான் பண்றது அப்படின்னு இவ்வளவு மனக்குமுறல்கள் இருந்திருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு. எதனாலனா 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணதுனால இந்த தொல்லைகள் எல்லாமே இருந்திருக்கும். இப்போ அது எல்லாமே நிவர்த்தி ஆக போகுது. நவம்பர் 15க்கு பிறகு நல்ல சுமூகமா இருக்குங்க. கூட்டு தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதனால வரைக்கும் வந்து சில விஷயங்கள் எல்லாமே எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க நண்பர்கள்ட்ட, ஐயா இதெல்லாம் வந்து வேணும் இதெல்லாம் சொல்லியிருப்பீங்க. அது எதுவுமே வந்து நடக்காம பல தொல்லைகளோட பலவிதமான சிக்கல்களோட அனுபவிச்சிருந்திருப்பீங்க. இது எல்லாமே நிவர்த்தி ஆக போது கூட்டு தொழில முன்னேற்றங்கள். அதை விட முக்கியமா என்னன்னா வாழ்க்கை துணைவி இல்லை வாழ்க்கை துணைவர் இவங்க கூட இருக்கிற அந்த சகஜமான சூழல்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுல சில டிஸ்டர்ப் இருந்திருக்கும். நம்ம சொல்றது வந்து அவங்க புரிஞ்சிருக்க மாட்டாங்க, அவங்க சொல்றதை வந்து நம்மளுமே வந்து புரிஞ்சிருக்க மாட்டோம். இது மாதிரியான அந்த குடும்ப சூழல்கள் எல்லாமே இருந்திருக்கும். இதுவுமே வந்து விலக போகுது. ஏன்னா வக்ர நிவர்த்தி ஆக போகின்றார். அப்போ ஆமா, நான் இதுமாரி வந்து ஒரு 8 மணிக்கு கிளம்பணும், இல்லைன்னா ஒரு 7 மணிக்கு வந்து நான் கிளம்பணும், வெளியூருக்கு போறேன், எனக்காக வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருன்னு சொல்லி வந்து சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஆனால் நம்ம போய் பார்ப்போம், வீட்டில் போய் பார்த்தோன்னா எதுவுமே ரெடி பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க.
இப்படி இருந்தா என்ன பண்றது அப்படின்னு அங்க ஒரு பிரச்சனை வந்துருக்கும். இது எல்லாமே ரொம்ப அழகா ஸ்மூத்தா போக போகுது. நீங்க எதிர்பார்த்த பரிசுகள், பாராட்டுக்கள் எல்லாமே கிடைக்க போகுது. வாழ்க்கை துணைவி, வாழ்க்கை துணைவர் கூட வந்து லைஃப் வந்து ரொம்ப அழகா என்ஜாய் பண்ண போறீங்க. கூட்டு தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல பதிகிறதுனால பாக்கியங்கள் இந்த டயத்துல பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த டயத்துல அந்த திருமண ஏற்பாடுகள் வந்து நடக்காது. அது வந்து அந்த டேட்டு தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வேலைக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அந்த வேலைக்கு அப்ளை பண்ணது, ஐயா எனக்கு இந்த வாரத்துல இந்த டேட்ல கரெக்டா கிடைச்சிரும், அங்கேருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நமக்கு வந்துடும் அப்படிங்க எதிர்பார்த்துருப்பீங்க இல்லையா, அது தாமதம் ஆகும். ஒரு 5ஆம் தேதி கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க இல்லையா, அது 5ஆம் தேதி வராது. அப்படியே இழுத்துக்கிட்டே போய் மாச கடைசியில போய் வந்து முடியும். இது மாதிரியான சின்ன சின்ன தடங்கல்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தந்தையினுடன் இருக்கிற அந்த சுமூகமான உறவுகள் இருக்கு இல்லையா, அதுல சின்ன ஒரு தடுமாற்றங்கள் வந்து இந்த டயத்துல இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் கூட சரிதான், ஓகேங்களா. நீங்க சொல்றது வந்து குழந்தைங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, குழந்தைங்க சொல்றது வந்து நீங்க உங்களால புரிஞ்சிக்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரியான தடுமாற்றங்கள் எல்லாமே இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வழிபாடு பண்றதுக்கு கோவிலுக்கு போகலாம், இந்த டயத்துல போகலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆனா அந்த டயத்துக்கு போக முடியாம வேற ஒரு வேலையை வந்து மாட்டிக்கும். இந்த வழிபாடுகள்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா தாமதங்கள் வந்து வந்துடும். அப்புறம் சனி பகவானுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதிகிறதுனால சோம்பல்கள் வந்து இந்த டயத்துல அதிகமா இருக்குங்க. ஓகேங்களா. சோம்பல்கள் வந்து உங்களை வந்து அப்படியே அந்த கட்டி பிடிச்சிக்கும். அந்த அளவுக்கு சோம்பல்கள் இருக்கும். ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்து நம்ம ஏந்திரிச்சிடலாம் அப்படின்னு அலாரம்லாம் வச்சுட்டு வந்து படிப்பீங்க. 6 மணி அலாரம் அடித்தோன்னே அதை எடுத்து பார்த்துட்டு ஓகே 6 மணி ஆயிட்டா ஏந்திரிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி மொபைலை பக்கத்தில் வச்சுட்டு அப்படி கண்ணை மூடுவீங்க. கண்ணு முழிச்சு பார்க்கும்போது 8 மணி ஆயிருக்கும். ஓகேங்களா. இது மாதிரியான அந்த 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 சோம்பல்கள் இந்த விஷயத்தை எல்லாமே கொடுக்கறதுக்கான ஒரு விஷயமா வந்து அவர் பண்றாரு. ஏன்னா அவருடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதிகிறதுனால இந்த டயத்துல பாத்தீங்கன்னா நீங்க யோசிக்கிற விதம் இருக்கு இல்லையா, அந்த யோசிக்கிற விதமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா தான் இருக்கும். ஸ்லோவா இருக்கும். யாராவது ஏதாவது ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டாங்கன்னா ரொம்ப யோசிச்சு அதுக்கு ஒரு பதில் சொல்லுவீங்க. ஏன்பா என்னப்பா இது, என்னப்பா இவ்வளோ நேரம் யோசிச்சுட்டு இருக்க, இதுக்காக போய் ஒரு டீ சாப்பிட போலாமான்னு கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நேரம் யோசிப்பீங்க. யோசிச்சுட்டு அப்புறம் போலாமே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஏன் ஐயோ டீ சாப்பிட போறதுக்கு ஏன் இவ்வளோ யோசிக்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் பார்ப்பாங்க. இது மாதிரியான அந்த அந்த தாமதங்கள், அந்த தடைகள் இருக்கு இல்லையா, ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி இது மாதிரியான விஷயங்களை வந்து உங்களுடைய செயல்பாடுகள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவார் சனி பகவான். அப்போ இதுல இருந்து மீறணும் அப்படின்னா அதிகாலையில் எழுந்திருக்கும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். தினசரி பார்த்தீங்கன்னா கடவுள் வழிபாடு, அது வந்து அது நீங்க வந்து சிம்மராசிக்காரங்க சூரிய வழிபாடு மிக மிக சிறப்புங்க. தினசரி காலைல ஏந்திரிங்க, ஏஞ்சி குளிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை பார்த்து வந்து ஒரு கும்பிடு போடுங்க. மழை காலம் தான் இருந்தா கூட சூரியன் உதிப்பது கிழக்கு திசை. அப்போ சூரியனை பார்த்து கிழக்கு திசையை நோக்கி வந்து சூரிய பகவானை போற்றி போற்றின்னு சொல்லி வந்து நீங்க கும்பிட்டுட்டு உங்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிங்க.
இப்போ சனி பகவானால் ஏற்படக்கூடிய இந்த தொந்தரவுகள்லேருந்து நாம விலகிக்கலாம். ஓகேங்களா? நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள விட்டுருங்க, நம்ம விலகிட்டோம்னா, நம்ம தெளிவாயிட்டோம்னா வந்து பாக்கி எல்லாருமே வந்து நம்ம தெளிவாக வழி நடத்தலாம் இல்லையா? சனி பகவானுடைய 10ஆம் பார்வை ராசிக்கு 4ஆம் இடத்துல பதியுது. இந்த டயத்துல வந்து சிம்ம ராசிக்காரங்க ஒரு கார் வாங்கணும், பைக் வாங்கணும், அது சைக்கிள் வாங்குறதா இருந்தா கூட சரிதாங்க. இது எல்லாத்தையுமே கவனிச்சு பார்த்து வாங்குங்க. இல்லைன்னா கொஞ்சம் நாட்களுக்கு பிறகு கூட வந்து நீங்க வாங்கலாம். ஓகேங்களா? அதனால வந்து கொஞ்சம் ஓரளவு பார்த்துக்கோங்க, ஓரளவு கூட கவனமா இருந்துக்கோங்க. ஆண்டிவே பைக்கு காரு இதெல்லாம் வச்சிருக்கிறவங்களே வந்து நீங்க கிளம்பும்போது கரெக்டாக கார்லாம் கரெக்டாக இருக்கா, காற்று இருக்கா, இல்லைன்னா அதுக்கான பேப்பர்ஸ் இருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது கரெக்டாக கவனமாக பார்த்துக்கோங்க. பார்த்து இது மாதிரி வந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுடைய தாயினுடைய உடல்நிலையில ஏதாவது சின்ன கோளாறுகள், குளறுபடிகள் ஏதாவது வந்தால் கூட, ஏதாவது உடல்நல குறைவு திடீர்னு வந்து ஃபோன் பண்ணி எப்பா எனக்கு ஏதோ ஏதோ ஃபீவர் வர மாதிரி இருக்குடா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றே போய் பாருங்க. ஓகேங்களா? ஒன்றுக்கு ஒன்றே போய் பாருங்க, ஒன்றுக்கு ஒன்றே போய் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் சரி பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் விட்டீங்கன்னா, அம்மா வெயிட் பண்ணுமா, நான் வரேன், நான் ஈவினிங் தான் வருவேன், ஈவினிங் வந்தப்பறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செலவோட முடிய வேண்டியது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் செலவுகளை வந்து கொண்டு போய் இழுத்து விட்டுரும். அதனால தாயினுடைய உடல்நிலையை வந்து ரொம்ப ஓரளவு கவனமாக பார்த்துக்கோங்க. 4ஆம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா சொத்து. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இதே மாதிரி விஷயத்துல இருந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படியே வீடு நிலங்கள் எதை வாங்கினா கூட சரிதான், அதெல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு டயத்துக்கு 10 டைம் செக் பண்ணுங்க. இல்லை உங்களுடைய நம்பிக்கையாக இருக்கிற உங்களுடைய கையில கொடுத்து வந்து செக் பண்ணுங்க. இதை மேலே பண்ணீங்கன்னா ரொம்ப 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 சிறப்பு. நீங்க இந்த சனி பகவானுடைய இந்த இன்னலிலிருந்து விடுபடணும் அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் பெருமாள் கோவிலுக்கு போங்க. அங்க மகாலட்சுமி சன்னதி இருக்கு இல்லையா, அந்த மகாலட்சுமி சன்னதிக்கு வந்து தாமரைப்பூ வாங்கி வைங்க. தாமரைப்பூ வாங்கி வச்சு வந்து நீங்க வழிபாடு பண்ணுங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா பெருமாளையும் வழிபாடு பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 11 சுற்றுக்கள் மகாலட்சுமி சன்னதி 11 சுற்றுக்கள் சுத்துங்க. இதே மாதிரி பண்ணீங்க அப்படின்னா சனி பகவானுடைய அந்த சிக்கல்களிலிருந்து வந்து நீங்க விடுபட்டு நிம்மதியான அழகான சந்தோஷமான வாழ்க்கையை பெறலாம்.